Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மேட்டுப்பாளையத்தில் வனத்துறை ரோந்து வாகனம் மோதியதால் ஆத்திரமடைந்த பாகுபலி யானை ஆக்ரோஷத்துடன் உலா வந்ததால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். தற்பொழுது பாகுபலி யானை மீது வாகனம் மோதியதால் ஆத்திரமடைந்திருக்கக்கூடிய அந்த யானை ஆக்ரோஷமாக உலா வருவதாக செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பொதுமக்களால் பாகுபலி என அழைக்கப்படும் காட்டு யானை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வனப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் உலாவி வருகிறது. இரவு நேரங்களில் வனத்தை விட்டு வெளியேறும் அந்த யானை அருகில் இருக்கக்கூடிய விவசாய தோட்டங்கள் மற்றும் குடியிருப்புகளுக்குள் வரக்கூடிய நிலை ஏற்பட்டு வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த காட்டு யானை மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி செல்லக்கூடிய சாலையில் உள்ள வனக்கல்லூரி வளாகத்துக்குள் அந்த யானை நுழைந்துள்ளது. இதை பார்த்த கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் உடனடியாக மேட்டுப்பாளையம் வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை வனத்துறை ஆகிய இரண்டு ரோந்து வாகனங்கள் மூலம் உடனடியாக அங்கு சென்ற வன ஊழியர்கள் அந்த காட்டு யானை விரட்ட முயன்றனர். வனத்துறை ரோந்து வாகனங்களில் இருந்த சைரன் ஒலி எழுப்ப செய்து யானையின் அருகே சென்று அந்த யானையை வனத்துக்குள் விரட்ட முயற்சி செய்துள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக வனத்துறையின் ரோந்து வாகனம் காட்டு யானை பாகுபலியின் கால் பகுதியில் மோதியுள்ளது. இதனால் ஆக்ரோஷம் அடைந்த அந்த காட்டு யானை பயங்கரமாக கத்திக்கொண்டு ஆக்ரோஷத்துடன் அங்குமிங்குமாக உலாவியதால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் பிறகு ஒரு வழியாக அந்த காட்டு யானையை அங்கிருந்து வனத்துறை ஊழியர்கள் மூலம் அருகிலிருந்த வனப்பகுதிக்குள் விரட்டி அடிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த காட்சிகளானது வெளியாகி இருக்கிறது. யானையை பொறுத்தவரை அந்த காட்டு யானை இதுவரை பொதுமக்கள் யாரையும் தாக்கியதில்லை. இருப்பினும் அந்த யானையானது அடிக்கடி மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிக்குள் வருவதால் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று இரவு அந்த யானையின் மீது வனத்துறை ரோந்து வாகனம் மோதியதால் அது மிகுந்த ஆக்ரோஷம் அடைந்துள்ளது. யானையை விரட்ட வேண்டிய வனத்துறை அதிகாரிகள் அதன் வாகனத்தில் ஏற்றி, அதாவது யானையின் கால் பகுதியில் ஏற்றியதால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. வன ஆர்வலர்கள் இதற்கு வனத்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்பொழுது முன்வைத்துள்ளனர். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.